Kavisowmi கதை உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் கேட்க போகிறது ஒரு குட்டி கதை. இது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானுமே ரொம்ப ரசித்து எழுதின கதை இது. அவனும் மழையும், இதுதான் இந்த ஸ்டோரியோட நேம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாமா? அடுத்த ஒரு மணி நேரத்தில் மழை கொட்டி தீர்க்கும் என்பது போல வானத்தில் ஒரு பெரிய கலவரமே நடந்து கொண்டிருந்தது. அமைதியாக அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் சந்தியா. இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே இருப்ப? சீக்கிரமாக ரெடியாகு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை பொண்ணு பார்க்க வரப்போகிறாங்க. தாயார் சொல்லிவிட்டு நகர இப்போதும் மனதிற்குள் ஒரு பதட்டம். தன்னை பார்க்க வரப்போவது யார் என்று இந்த நிமிடம் வரையிலுமே தெரியவில்லை. மனமோ உள்ளுக்குள் பெரும் குரல் எடுத்து அழுது கொண்டிருந்தது. வானிலிருந்து விழும் மழை எல்லாமே இவள் கண்களில் இருந்து பொழிவது போல ஒரு தோற்றம். கடைசியில் நீயும் என்னை ஏமாத்திட்டல்ல சரண், மனம் பெரும் குரல் எடுத்து கத்தியது. படிப்பு முடிந்து 3 வருடம் தாண்டி விட்டது. வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் சென்றது இல்லை. ஏதோ ஒரு நம்பிக்கை மனதிற்குள், நிச்சயமாக அவன் தன்னை தேடி வருவான் என்று. ஆனால் இனி வரப்போவதில்லை என்று மனம் பயப்பட ஆரம்பித்தது. அதற்கு காரணமும் இருந்தது. சிறு வயதிலிருந்தே இந்த ஊரில் வசதியாக வாழ்ந்தவர்களில் இவர்களும் ஒருவர். அதனாலேயே நிறைய கர்வம் உண்டு இவளது குடும்பத்தாருக்கு. சற்று ஏழ்மையோடு இருக்கும் யாரிடமும் இவளை பழக விட்டதில்லை. அதையும் தாண்டி ஒருவன் அவளின் அருகே நெருங்கி இருந்தான். பள்ளி தோழனாக, கல்லூரியின் நண்பனாக, ஒரு கட்டத்தில் நட்பு காதலாக கூட மாறியிருந்தது. சிறு வயதில் உரிமையோடு விளையாடியவன் தான். ஆனால் கல்லூரியில் அவன் வேறு ஒரு முகம் காட்டினான். கல்லூரிக்கு செல்கையில் அவன் இவளிடம் பேசியது கிடையாது. இன்னமும் சொல்லப்போனால் இவளை பார்த்த போதெல்லாம் சண்டையிட்டு கொண்டிருந்தான். முதல் முறையாக அவனை கல்லூரியில் பார்த்த நாளும் கூட ஞாபகத்தில் இருந்தது. இன்றைய நாளை போலவே அன்றைக்கும் கூட மழை பொழிந்து கொண்டிருந்தது விடாமல். தொப்பலாக நனைந்தபடிதான் இவள் கல்லூரி வளாகத்தில் நுழைந்தது. முதலில் எதிர்கொண்டவனும் அவன்தான். என்ன பெரிய மௌனராகம் ரேவதின்னு நினப்போ, மழையில அப்படி நனைஞ்சுக்கிட்டு வர, கொஞ்சம் உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியுதா? கொஞ்சம் சுற்றி பாரு, எல்லாரும் உன்னை எப்படி பார்க்குறாங்கன்னு பாரு. அறிவில்லை, இப்படித்தான் வருவியா? கோபமாக திட்ட அப்போதுதான் தன்னை சுற்றி நடப்பதை கவனித்தாள். அத்தனை பேரின் கண்களும் இவளைத்தான் வட்டமிட்டு கொண்டிருந்தது. சட்டென வேகமாக கையில் இருந்த புத்தகத்தை மார்புக்கு நேராக மறைத்தபடி இவனை பார்க்க, சின்ன வயசுல உனக்கு மழை பிடிக்கும் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நிறைய தடவை நீ நனைஞ்சதை நானும் பார்த்துருக்குறேன். அதுக்காக ஓரளவுக்கு வளரும்போது எப்படி நடக்கணும்னு தெரியாதா? இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்து பழகு.
இது ஒன்றும் உன்னோட ஊர் இல்லை. அங்கே நீ எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். அங்கே யாரும் எதையும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ அங்கே அவங்கள ஒருத்தி. ஆனால் இது அப்படி இல்லை. இது சிட்டி, இங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும். இன்னொரு முறை இது போல் ஒரு பைத்தியக்காரத்தனத்தை செய்யாத. முதல்ல நேராக ஹாஸ்டலுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. இதே மாதிரி செமஸ்டர் ஹாலுக்குள்ளே வந்துடாத, கோபமாக சொல்லிவிட்டு நகர அவனை முறைக்கத்தான் தோன்றியது இவளுக்கு. அன்றைக்கு காலேஜிற்கு விடுமுறை எடுத்துக்கொண்டால் நேராக ஹாஸ்டலில் சென்று உடை மாற்றியவள் திரும்ப திரும்ப அவன் திட்டியதுதான் ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. முன்னாடியெல்லாம் நல்லா தானே பேசுவான், +2 படிக்கும்போது வரைக்கும் கூட அப்படித்தானே, இப்போ மட்டும் என்னவா ரொம்ப தான் திமிரு பண்ணுறான் என மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். அது அத்தோடு முடிந்திருக்கவில்லை. அடுத்த சில நாட்கள் தாண்டி இருந்தது. அன்றைக்கு அருகிலிருந்த லைப்ரரிக்கு சென்றவள் சற்று உயரமாக இருந்த புத்தகத்தை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். முயற்சி தான் செய்ய முடிந்ததே தவிர எடுக்க முடியவில்லை. அப்போது ஒரு வலிய கரம் அந்த புத்தகத்தை எடுத்து இவளுக்கு உதவியது. எடுத்து இவள் புறமாக நீட்டியவன் இப்போதுமே முறைத்துதான் பார்த்து கொண்டிருந்தான். இவளுக்கு சுத்தமாகவே புரியவில்லை. சுற்றிலும் பார்த்தபடி இவனை பார்க்க, புஸ்தகத்தை எடுத்துட்டேன்னா என்ட்ரி போட்டுட்டு வெளியே வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லிவிட்டு வெளியேறி இருக்க இவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. சுற்றிலும் பார்த்தால் பெரியதாக கூட்டமெல்லாம் இல்லை. அங்கொன்றும் எங்கொன்றுமாகத்தான் அமர்ந்திருந்தது. அந்த இடமே மிகவும் அமைதியாக இருந்தது. என்ன பேச போறான்? மனதில் ஒரு ஆர்வம் தோன்றினாலுமே அவன் முறைத்து பார்த்துவிட்டு நகர்ந்ததை யோசிக்கையில், ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? இல்லையே, அப்படி எதுவும் செய்தது போல தெரியல. அப்புறம் எதுக்காக முறைச்சிட்டு போறான்? யோசித்தபடியே தான் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தது. அங்கே அவன் நிற்கிறான் என்று தேட ஆரம்பித்தால் என்னவோ அவனை பார்க்கையிலெல்லாம் மழை லேசாக தூரத்தான் ஆரம்பித்தது. அன்றைக்கும் லேசாக தூறல் போட ஆரம்பிக்க சற்று நகர்ந்து அங்கிருந்த ஒரு மரநிழலில் நின்றிருந்தான். வேகமாக அவனுக்கு அருகே சென்றவள், சொல்லுங்க என்ன பேசணும் என்று கேட்க, உனக்கு அறிவே இல்லையா? மேல்மாடி எப்பவுமே காலியாக தான் வச்சிருப்பையா? உருப்படியாக ஒன்றுமே செய்ய மாட்டேல்ல, எல்லாம் பணம் இருக்கிற திமிரு என்று திட்ட ஆரம்பிக்க, இப்போ பண திமிரு எங்கே வந்துச்சா? நான் லைப்ரரியில் புஸ்தகம் எடுக்க வந்தேன், ஏதோ எடுத்துட்டேன், தேவையில்லாமல் எதுக்காக சத்தம் போடுறீங்க? ஆமாம், நீ எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிற கொஞ்சம் பாரு என நக்கலாக கேட்க, அப்போதுதான் கவனித்தாள். ஜீன்ஸ் பேண்ட், இடுப்பு வரை கவராகின்ற ஒரு டிஷர்ட் அதைத்தான் அணிந்து இருந்தது. இவளுக்கு பெரியதாக வித்தியாசம் தெரியவில்லை. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவ்வளவு உயரமாக இருக்கிற இடத்துல கையை தூக்கி புத்தகத்தை எடுக்கிற என்ன, எல்லாருக்கும் காட்சி பொருளாக இருக்கணுமா? இடுப்பு அப்படியே தெரியுது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியாது. இதுக்கு பேர் பணத்திமிரு தானே, யார் என்ன கேட்டுட முடியுங்கிற திமிரு அப்படித்தானே என்று கேட்க, நான் போடுற உடை என்னோட சுதந்திரம், சும்மா அதில் வந்து தலையிட வேண்டாம். நீ சரி, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், எனக்கு இது தோணலை, எனக்கு அந்த புஸ்தகம் வேண்டியதாக இருந்தது, அதனால் எடுக்க ட்ரை பண்ணினேன், என்னோட தப்பு தான், இனி இது போல் நடக்காது, அதுக்காக தேவையில்லாமல் எதையும் வந்து பேச வேண்டாம், புரிஞ்சுதா? ஒரு ஊர்க்காரங்கன்னு பார்த்தா ரொம்ப தான், எப்போ பார்த்தாலுமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பீங்களா? ஏன் நீ அதுபோல தானே நடந்துக்கிற என்று கேட்க கோபத்தோடு தான் அங்கிருந்து நகர்ந்தது. ஏதோ ஒரு உரிமையாக பேசியதாக தோன்றியது அவளுக்கு. அதன் பிறகுமே அடிக்கடி காலேஜில் சந்தித்து கொண்டனர். எப்போதுமே ஏதோ ஒரு விஷயத்திற்காக அவனிடம் சண்டையிடத்தான் செய்தாள். ஆனால் அந்த சண்டையுமே இவளது மனதை பாதிக்கத்தான் செய்தது. என்ன காரணம் என்றுதான் இவளுக்கு புரியவில்லை. பள்ளி பருவத்திலேயே இருந்திருக்கலாமோ என்று கூட நிறைய முறை யோசித்தாள். ஆனால் இந்த சண்டையை தாண்டியும் ஏதோ ஒரு அக்கறை அவனிடம் இவளை தொடரத்தான் செய்தது. கல்லூரியில் ப்ராஜெக்ட் ஆகட்டும் அல்லது வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகட்டும் எளிதாக இவளையும் தன்னுடைய டீமோடு சேர்த்து கொண்டான். இப்போதெல்லாம் அவனிடம் பேசவே சற்று பயம்தான் இவளுக்கு, எப்போது என்ன சண்டையிடுவானோ என்று. அந்த வாரம் தன்னுடைய சொந்த ஊருக்கு புறப்பட்டு இருந்தாள் சந்தியா. திரும்ப வரும்போது பாதி வழியில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதத்தில் ஒரு பெரிய விபத்து அங்கு நடந்திருந்தது. இவள் வந்து கொண்டிருந்த பஸ் எதிரே வந்து கொண்டிருந்த இன்னொரு பஸ்ஸோடு நேருக்கு நேராக மோதி இருக்க நிறைய பேருக்கு அடி பலமாக பட்டிருந்தது. நல்வாய்ப்பாக இவளுக்கு பெரியதாக அடி இல்லை. காயம் பட்டவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்க அந்த நேரத்தில் பயத்தோடும் முதல் முதலாக அழைத்தது இவனுக்குத்தான். சரண், வர்ற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, உன்னால் இங்கே வர முடியுமா என்று கேட்க அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பதறி அடித்து ஓடி வந்திருந்தான். நண்பன் ஒருவனின் வண்டியை வாங்கி கொண்டு இவளுக்கு எதிரே வந்து நின்றிருந்தான். இடையே 2-3 முறை கூட ஃபோனில் அழைத்து, நான் வந்துட்டே இருக்கிறேன், பயப்படாத, அந்த இடத்துலையே இரு, இன்னும் கொஞ்ச நேரம்தான், உனக்கு எதுவும் அடிப்படலைல்ல, இப்போதான் நியூஸில் பார்த்தேன், பதறாதே என்று சொன்னபடியே வந்து இவளை அழைத்து கொண்டு புறப்பட்டான். இடையே ஒரு தேநீர் கடையில் வண்டியை நிறுத்தி இவளுக்கு தேநீர் வாங்கி கொடுத்து இவளை அசுவாசப்படுத்தி தான் அழைத்து சென்றது. இப்போ நான் என்ன பண்ணணும், உன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் விடணுமா, இல்லை நேராக ஹாஸ்டலுக்கு வரணுமா? நாளைக்கு காலேஜ் இருக்குது, எனக்கு பெருசாக அடியெல்லாம் இல்லை, கையில் தான் லேசாக சீராய்ப்பு காயம், பயப்பட எதுவும் இல்லை, என்னை ஹாஸ்டலில் விட்டுடுங்க என்று கூறினாள். அப்போதுதான் சரணின் முகத்தை பார்த்தது. அவனது முகத்தில் அத்தனை பதட்டம், பயம், இன்னமும் என்னென்னவோ உணர்வுகள். இவளுக்கு அந்த நிமிடம் புரியவே இல்லை. வீட்டுக்கு சொன்னியா என்று கேட்க, இல்லை, பதட்டத்தில் எதுவுமே சொல்லலை என்றவள் வீட்டிற்கு அழைத்து சொல்லியிருந்தாள். அடுத்த 2 நாட்கள் இவளோடு தான் அவன் சுற்றி கொண்டிருந்தது. இவளுக்கு சற்று ஆச்சரியமாக இருந்தது இவனுடைய வினோத மனப்போக்கை நினைத்து. என்ன ஆச்சுது, முன்னாடியெல்லாம் சண்டை போடுவான், அப்புறம் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தான், இப்போ என்னடானா நம்மளை விட்டு நகரக்கூட மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று யோசித்தபடியே இருக்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று அவன் தான் ஆரம்பித்திருந்தான். என்ன பேசணும் சொல்லுங்க என்று கேட்க, நிறைய நேரங்களில் யோசிக்காமல் சண்டையிட்டவன் இன்று பேசுவதற்கே கூலி கேட்பான் போல. அங்கும் இங்குமாக கண்கள் அலைமோத தலையை கோதினான். முகத்தை தேய்த்து கொண்டான். இன்னமும் என்னென்னவோ செய்கைகள் இவளுக்கே வித்தியாசமாக இருந்தது. அவனையே கவனித்து கொண்டிருந்தாள். சிறு வயதிலிருந்தே கவனித்திருக்கிறாள் அல்லவா? அவனுடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே இவளுக்கு பிடித்திருந்தது. கூடவே மனதிற்குள் ஒரு சின்ன சிரிப்பும் கூட வந்தது. அவனையே பார்த்து கொண்டிருக்க முதல் முதலாக கன்னத்தில் மழைத்துளி ஒன்று வந்து பட்டு தெறிக்க, மழை வரும் போல இருக்கே, சரி போகலாமா என கேட்கும் போதே மழை சற்று வேகம் எடுக்க, ஏற்கனவே மழையில் நனைவதற்காகத்தானே பல முறை திட்டு வாங்கி இருக்கிறாள். சட்டென மழையில் நனையாமல் இருப்பதற்கு எங்கே நகரலாம் என பார்த்தபடியே நகரப்போக சட்டென கையை பிடித்து இழுத்து நிறுத்தி இருந்தான். சற்று ஆச்சரியமாக திரும்பி அவனை பார்க்க, இந்த மழைக்கும் நமக்கு நிறைய தொடர்பு இருக்குல்ல, கேட்டபடியே எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குது, லைஃப்லாம் உன் கூட வரணும்னு ஆசைப்பட்றேன், இது போல் கையை பிடிச்சிக்கிட்டு உனக்கு சம்மதமா என்று கேட்க இவளுக்கு பதிலே தெரியவில்லை. அப்படியே அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சிறு வயதிலிருந்து தெரியும் என்பதாலோ என்னவோ எளிதாகவே அந்த காதலை ஏற்றுக்கொண்டாள். அவனை நிராகரிக்க எந்த காரணமும் இல்லையே, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, யாரிடமும் சண்டை சச்சரவுக்கு செல்லாதவன். ஊரை பொறுத்த வரைக்கும் சற்று வசதி குறைந்தவன். ஆனால் அது எல்லாம் காதலுக்கு பொருட்டே அல்ல. அதன் பிறகு கல்லூரி படிப்பு முடியும் வரையிலுமே இருவரும் காதல் பறவைகளாகத்தான் பறந்தனர். எதை பற்றியும் நினைக்கவில்லை. கல்வியோடு சேர்ந்து காதலும் அழகாக வளர்ந்தது. கேம்பஸ் இன்டர்வியூ என்று ஆரம்பிக்கும் போது இவளை எப்படியும் இவளது வீட்டில் வேலைக்கு விடப்போவதில்லை. அதனால் இவள் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் சரண் ஆர்வமாக கலந்து கொண்டான். என்னடா கேம்பஸ் இன்டர்வியூவுக்கு இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற, ஊரை விட்டு போகிறதுனா அவ்வளவு சந்தோஷமா கிண்டலாக கேட்க, பின்ன நாளைக்கு குடும்ப குழந்தைன்னு வரும்போது பார்த்துக்கிறதுக்கு நல்ல வேலை வேணும்ல, நல்ல ஜாப்பாக செலக்ட் பண்ணணும், அதுக்காகயாவது நான் என்னோட ஃபுல் எஃபர்ட்டையும் போடணும் என்று கூறினான். சொன்னது போலவே பெரிய கம்பெனி ஒன்றில் வேலைக்கு செலக்ட் ஆகி இருந்தான். மாதம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சம்பளம். பெங்களூரில் வேலை என்று வர அன்றைக்கெல்லாம் இவளுக்கு அத்தனை சந்தோஷம். வேலை கிடைத்த மகிழ்ச்சியில் ஓடி வந்தவன் இவளை இறுக அணைத்து சற்றும் யோசிக்காமல் தலைக்கு மேலாக தூக்கி சுற்றியிருந்தான். என்னடா என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற? எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சம்பளம், உனக்கு சந்தோஷம் தானே, நம்ம எதிர்காலத்துக்கு இது தாராளமாக போதுமில்லை என்று மகிழ்ச்சியாக கூறினான். தாராளமாக போதுண்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாள். பிறகு நேராக கல்லூரி முடியவுமே அவரவர் வீட்டுக்கு சென்றனர். 10 நாட்கள் கழித்து இவன் வேலைக்கு செல்வதற்கு முன்னால் இவளை சந்தித்தான். காலேஜில் படிக்கும்போது பெருசாக தெரியல, இப்போ ஊருக்கு வந்த பிறகுதான் நிதர்சனம் எனக்கு புரியுது. என்னடா என்ன ஆச்சு? இந்த 5 நிமிஷம் உன்னை பார்க்கறதுக்கே இங்கே எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது என்று கேட்க, ஊரோட வழக்கம் அதுதானே, உனக்கு தான் தெரியுமில்ல, தெரிஞ்சுக்கிட்டே சொல்கிறேன், அதுதான் நீ சொல்லவும் நான் நேராக வந்துட்டேன்ல.
ஆனாலும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இப்படி பார்க்கணுமா என்ன? என்னதான் பண்ணலாம் சொல்லு? எனக்கு தெரியல. சற்று நேரம் யோசித்தவன், 2 நாளாக இதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன யோசிக்கிற? நீ சொல்கிறதோட அர்த்தம் எனக்கு எதுவுமே புரியலை. எப்படி பார்த்தாலும் நம்ம கல்யாணத்துக்கு உன் வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்டா அப்படி சொல்கிற? எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் பேசி கன்வின்ஸ் பண்ண முடியும். நீ ஏன் நம்பிக்கையை தளர விடுற? உனக்கு நல்ல ஜாப் இருக்குது, நல்ல பையன், இதை விட என்ன வேணும்? என்னமோ உங்கள் அப்பா முன்ன மாதிரி தான் இருக்கிறார், மாறவே இல்லை. நான் பணக்காரன், வசதியானவன் தான், நான் இப்படி தான் இருப்பேங்கிற மாதிரி. இப்போ என்ன தான் சொல்ல வர்ற? நிச்சயமாக உன் வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க. நான் வேலைக்காக ஊருக்கு போகும்போது நீயும் என் பின்னாடி வந்துடு. என்ன சரண் பேசிக்கிட்டு இருக்கிற? நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. நிச்சயமாக என்னால் முடியவே முடியாது. சாரி சந்தியா, நானும் பல முறை யோசித்து பார்த்துட்டேன். இதுதான் என்னோட முடிவு. நான் ஊரை விட்டு கிளம்பும்போது நீயும் என் கூட வரணும். நீ என்ன உண்மையாக காதலிக்கிற தானே அப்படின்னா கிளம்பி வா என்று சொல்லிவிட்டு சென்றிருந்தான். அன்றிலிருந்து அடுத்த ஒரு வாரம் இவளுக்கு தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, மனம் முழுக்க பதட்டம். குறிப்பிட்ட நாளும் வந்தது. ரயில்வே ஸ்டேஷனில் சரண் காத்திருக்க இவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எப்போதும் போலவே இவளது மனநிலை எடுத்து கூறுவது போல அன்றைக்குமே மழை விடாமல் தூறிக்கொண்டிருந்தது. மழையில் நனைந்தபடிதான் இவள் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் சென்றது. வீட்டில் ஏதேதோ பொய் சொல்லி சென்றவள், நிச்சயமா என்னாலும் பின்னாடி வர முடியாது. அப்படின்னா நீ என்ன காதலிக்கலையா? பழகுனதெல்லாம் பொய்யா? அதெல்லாம் பொய்ன்னு யார் சொன்னாங்க? எல்லாமே உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் என்னோட பெற்றவங்களை தலகுனிய வச்சுட்டு என்னால் உன் பின்னாடி வர முடியாது. நாளைக்கு காலையில் விடியும் போது இவரோட பொண்ணு ஓடிட்டான்னு தகவல் இந்த ஊருக்குள்ளே பரவ நான் விட மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் வீட்டில் சொல்லி என்னால் சம்மதிக்கும் வாங்க முடியும். உனக்கு உன் பேரில் நம்பிக்கை இருந்ததுன்னா நீ திரும்ப என்னை தேடி வா. நீ சொன்னல்ல நான் ஏழை, எனக்கு பெருசாக வசதி இல்லை, என்னை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொன்னல்ல. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன தகுதி வேணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உயர்ந்துட்டு நீ வந்து என்னை பாரு. அப்போ தைரியமாக இந்த ஊர் முன்னாடி என்னை அழைச்சிட்டு போ. உன் பின்னாடி கையை பிடிச்சிக்கிட்டு உரிமையோடு வருவேன். நிச்சயமாக யாருக்கும் சொல்லாமல் ஓடி வரமாட்டேன் என்று அழுதவள் வீட்டை நோக்கி திரும்ப ஓடி வந்திருந்தாள். அன்றைக்கு சென்றவன் அதன் பிறகு இவளை தொடர்பு கொள்ளவும் இல்லை, இந்த ஊருக்கு அவன் வரவும் இல்லை. ஒரு வருடம் 2 வருடம் என காத்திருந்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் முடிவை செய்து விட்டாள். இதுக்கப்புறம் அவன் என்னை எங்கே தேடி வரப்போகிறான்? பெங்களூரில் வேலை, அங்கேயே ஏதாவது ஒரு பொண்ணு அவனுக்கு ஏற்ற மாதிரி செட்டாகி இருக்கும். எங்கேயோ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும் என மனதை தேற்றிக்கொண்டாள். மனதிற்குள் மரமாக வளர்ந்த காதல் கருகி போனது. யாரிடமும் சொல்லாமல் மொத்தமாகவே மறைத்திருந்தார். அவசர அவசரமாக இவளுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். மனம் ஊமையாக சரணை நினைத்து அழுதாலுமே வருவது ஏதாகினும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்திருந்தாள். சற்று நேரத்தில் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டினர் வந்துவிட்டனர் என்று சொல்ல இவளை அழைத்து கொண்டு முன்னால் சென்று நிறுத்தினர். நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை, பார்க்க தோன்றவும் இல்லை. சில நிமிடங்கள் நின்றுவிட்டு அறைக்குள் வந்திருந்தாள். பேச்சுவார்த்தைகள் முடிந்து மாப்பிள்ளை வீட்டினர் அனைவருமே புறப்பட்டிருந்தனர். அங்கு வந்தவர்கள் யார், என்னென்ன பேசினார்கள் எதுவுமே இவளுக்கு மனதில் பதியவில்லை. ஏன் எந்த குரலுமே இன்னமும் காதில் கேட்டது போல கூட தோன்றவில்லை. ஏனோ தன் மீது, சரணின் மீது, தன் குடும்பத்தார் மீது என எல்லோரின் மேலுமே கோபம் வந்தது. கோபத்தோடு வீட்டிற்கு பின்னால் இருந்த தோட்டத்திற்கு சென்று நின்றாள். இப்போது மழை சற்று வழுக்க ஆரம்பித்தது. அப்போது வேகமாக அவளுடைய தாயார் வந்தவர், மாப்பிள்ளைக்கு ஏதோ அவசர வேலைன்னு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கிறாரு, அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க, மாப்பிள்ளை உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நிற்கிறாரு, என்ன பண்ணட்டும், நீ என்னடானா மழையில நனைஞ்சுக்கிட்டு பின்னாடி வந்து நிற்கிற, இரு நான் மாப்பிள்ளையை எங்கே அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர இப்போதுமே திரும்பி பார்க்கும் எண்ணம் இல்லை. அப்போது குடை ஒன்று இவள் மனையில் நனையாதவாறு பிடிக்க சட்டென திரும்பி பார்க்க அங்கே சரண் புன்னகை முகத்தோடு நின்றிருந்தான். என்ன பொண்டாட்டி வரமாட்டேன்னு நினச்சேல்ல, இதோ உன் வீட்டில் சம்மதம் சொல்கிற அளவுக்கு வந்துட்டேன். என் வீட்டில் இப்போ தான் சொன்னாங்க பொண்ணு ஒரு வார்த்தை கூட பேசலைன்னு, உன் வீட்டில் எல்லாம் சம்மதம் சொல்லிட்டாங்க தெரியுமா என்று கேட்க முதல் முதலாக வழிகின்ற கண்ணீரோடு அவனை இறுக அணைத்து கொண்டாள். பயந்துட்டேன் தெரியுமா, நீ என்ன ஏமாத்திட்டதா நினச்சேன். கண்ணீர் வலிய மகிழ்வோடு கூற மழையும் கூட மகிழ்ச்சியோடு இப்போது இன்னமும் வேகம் எடுத்தது. நிறைவுற்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி ஓகே பண்ணிக்கோங்க. இது போல் அழகான கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம Kavisowmi Kadhai Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.